சென்ற பல வகுப்புகளிலே ஜின் சிஹர் சம்பந்தமான பல முக்கியமான தகவல்களை இந்த வகுப்பிலே நாம் பரிமாறிக்கொண்டோம். இறுதியாக சிஹர் தொடர்பாக நாம் மிக முக்கியமான பல குறிப்புகளை இந்த வகுப்பிலே பதிவு செய்திருந்தோம். ஒருவருக்கு சிஹர் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை எவ்வாறு நாம் அடையாளம் காண்பது என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சிஹர் என்ற ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் நாடினால் அதன் மூலம் பாதிப்பும் இருக்கிறது என்பதை Qur'an hadis ஆதாரங்களோடும் இமாம்களுடைய விளக்கங்களோடும் நாம் புரிந்து கொண்டோம். ஒருவருக்கு சிஹர் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு நாம் தனியான ஒரு கலை எதுவும் இதற்கு கிடையாது. அதாவது இன்னென்ன அடையாளங்களை வைத்து இவர் சிஹர் செய்யப்பட்டிருக்கிறார் என்று எடுத்த எடுப்பில் நம்மால் ஊகிக்க முடியாது. மாறாக ஒருவருக்கு ஒரு நோய் வருகிறது, அந்த நோயை நாம் டாக்டர்களிடம் கொண்டு சென்று காட்டுகிறோம். அவர்கள் பரிசோதனை செய்கிறார்கள், தேவையான அனைத்து டெஸ்டுகளையும் செய்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு டெஸ்டிலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று வருகிறது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நாம் இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஊகத்திற்கு வர முடியும் அல்லது ஒரு அனுமானத்திற்கு வர முடியும். அப்படி அவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற அந்த அனுமானத்தை வைத்துக்கொண்டு அவருக்குரிய சிகிச்சைகளை நாம் மேற்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் சூனியம் செய்யப்பட்ட ஒருவருக்கு சிகிச்சை செய்வதற்கு நான்கு முறைகளை இமாம்கள் உலமாக்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். முதலாவதாக சூனியம் செய்யும் போது ஏதாவது ஒன்றை வைத்துத்தான் சூனியம் செய்வார்கள். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யும் போது அவர்களுடைய சீப்பு, தலைமுடி போன்றவற்றை வைத்து அந்த சூனியம் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக வலி அந்த லபீத் இப்னுல் ஆசம் என்று சொல்லக்கூடிய யூதன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீப்பு அதுபோல முடி போன்றவற்றை எடுத்து ஒரு ஈச்சம் பாளையிலே வைத்து ஒரு கிணற்றுக்குள் அதை மறைத்து வைத்திருந்தான். பிறகு மலக்குகளுடைய உதவியை கொண்டு அந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை சஹிஹான ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் சூனியம் செய்கிறவர்கள் ஏதாவது ஒன்றை செய்வார்கள். முடி, மண், ஆடை இவ்வாறு ஏதாவது ஒரு பொருட்களை பயன்படுத்தி சூனியம் செய்வதுதான் சூனியக்காரர்களுடைய முறையாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஒருவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் பெரும்பாலும் முடிவெடுக்கிற போது அவருக்கு எந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த இடத்தை தேடி பிடித்து அதை வெளியேற்றுகிற போது அந்த சூனியத்தை இலகுவாக சுகப்படுத்தலாம் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் இடத்தை கண்டுபிடிப்பதற்கு சில வழிமுறைகளை அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதில் முதலாவது வழிமுறை, ஒரு ஒருவருக்கு கனவில் அந்த இடம் காண்பிக்கப்படுவது. அப்போ ஒரு நல்ல சாலிஹான மனிதராக இருக்கிறவருக்கு, அவருடைய குடும்பத்தில் உள்ளவராக இருக்கலாம், அதாவது இந்த சூனியம் செய்யப்பட்டவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய நெருக்கமானவர்களாக இருக்கலாம், அல்லது அந்த சூனியத்தை போக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவராக இருக்கலாம். அவருக்கு கனவிலே அந்த இடம் காண்பிக்கப்படும். அப்போ அதுல கனவை வைத்து ட்ரை பண்ணி அந்த இடத்தை கண்டுபிடித்தால், அந்த இடத்தில் குறிப்பிட்ட சூனியங்கள் இருந்தால் அதை அகற்றுவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட நபருக்கு குணத்தை கொடுக்க முடியும். அல்லது அறிஞர்கள் சொல்கிறார்கள், மேக்சிமம் முயற்சி செய்து தேடி பார்க்க வேண்டும். அவருடைய வீடு, வாசல் போன்ற இடங்களில் எங்காவது ஒரு இடத்தில் இது செய்யப்பட்டிருக்கிறதா என்று அதை தேடி பார்த்து அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். இதிலே ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், சில ஏமாற்று பேர்வழிகள் இன்று சமுதாயத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில விஷயங்களை தங்களுடைய கைகளுக்குள் கொண்டு வந்து புதைத்து விட்டு அவர்களே அதை தோண்டி எடுத்து சூனியத்தை கண்டுபிடித்து விட்டோம் என்று ஏமாற்றுகிற நிலையை பார்க்கிறோம். இது உண்மையிலேயே இதன் மூலம் ஏமாந்து பல லட்சங்களை பல சொத்துக்களை இழந்தவர்களும் நம்முடைய சமுதாயத்திலே இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே இதிலே ஈடுபடுகிற ஒருவர் சாலிஹானவராக இருக்க வேண்டும். அதாவது சூனியத்தை குணப்படுத்துவதற்காக அவருக்கு சிகிச்சை செய்வதற்காக ஈடுபடுகிறவர் ஒரு சாலிஹான, ஒரு அமானிதமான ஒரு மனிதராக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஓர் அம்சமாகும். எனவே இந்த அடிப்படையில் முதலிலே அந்த இடத்தை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியை செய்வது. இரண்டாவதாக ஹிஜாமா. உண்மையிலேயே இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த மருத்துவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருத்துவம், இந்த ருக்கியா போன்ற விஷயங்கள் தொடர்பாக நிறைய பேசியிருக்கிறார். அவர்களுடைய ஜாதுல் மஆத் என்கிற புத்தகத்திலே இது இடம்பெறுகிறது. தனியாக அந்த பகுதி திப்புன் நபவி என்கிற பெயரிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆங்கிலத்திலும் ப்ரொஃபட்டிக் மெடிசின் என்கிற பெயரிலே அந்த புத்தகம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் தமிழிலும் மொழிபெயர்க்கிற முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அல்லாஹுவாலம் அது மொழிபெயர்க்கப்பட்டதா இல்லையா என்பது. எனவே இந்த புத்தகங்களிலே இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜாமாவை பற்றி, ஹிஜாமா என்று சொன்னால் கப்பிங் தெரப்பி, இரத்தம் குத்தி எடுத்தல் என்று நாம் சொல்லுவோம். அந்த முறையை பயன்படுத்தியும் இந்த சூனியத்திற்கு சிகிச்சை செய்யலாம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். குறிப்பாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, அதிலே ஹிஜாமா செய்வதற்கு பொருத்தமான நாட்களை சொல்கிறார்கள். பிறை பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று போன்ற நாட்களில், பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று போன்ற பிறைகளிலே ஹிஜாமா செய்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் அதிலே வருகிறது கானலஹு ஷிஃபா அம்மின் குல்லிதா, அவ்வாறு ஹிஜாமா செய்யும் போது அது எல்லா நோய்களுக்கும் மருந்தாக அமையும் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி அபூதாவுதிலே கிதாபு திப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை ஹசன் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கு சிஹிர் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அவர் ஒருவருக்கு சிஹிர் செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் ஓரளவு அவருடைய மருத்துவ பரிசோதனைகளை அடிப்படையாக வைத்து மருத்துவத்திற்குள் எதுவுமே அகப்படாத நிலையில் தொடர்ச்சியாக ஒரு வயிற்று வலி இருக்கலாம், அல்லது தலைவலி இருக்கலாம், அல்லது கால்களிலே வலி ஏற்படுவது, ஆனால் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருப்பது, அல்லது நெஞ்சிலோ முதுகிலோ எங்காவது ஒரு இடத்தில் ஒரு பெயின் வருவது, அல்லது ஒன்றை செய்வது போல இருக்கும் அது செய்யாமல் காணப்படும், இப்படியான அடையாளங்களை வைத்து அவருக்கு சிகிர் செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் முடிவெடுத்தால் அவருக்கு சிகிச்சை செய்கிற அந்த முறைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப முதலில் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய சிகிச்சைகளில் முதல் நிலை அந்த சிஹர் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்வது. கண்டுபிடிக்க முடியாமல் போனால் பிரச்சனையும் இல்லை, அதை வைத்து தொடர்ந்து இருக்கும் என்றும் சொல்ல முடியாது. எனவே முடியுமானவரை சிஹரை கண்டுபிடிக்க முயற்சி செய்வது, அடுத்ததாக ஹிஜாமா செய்வது, மூன்றாவதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சில மருந்துகளை பயன்படுத்துவது. அதிலே பிரதானமான ஒரு மருந்து தான் அஜுவா பேரிச்சம்பழமாகும். அஜுவா பேரிச்சம்பழத்தை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், புகாரியிலே திப் என்கிற பாடத்தில் இடம்பெற்றிருக்கிறது, அதே போல முஸ்லிமிலே அஷ்ரிபா அதாவது பானங்கள் என்கிற பாடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மனிஸ்தபஹ குல்ல யௌமின் தமராத்தின் அஜ்வா லம் யதுர்ரஹு சும்முன் வலா சிஹ்ருன் தாலிகல் யௌம் இலல் லைல். இன்னும் ஒரு ரிவாயத்திலே சபஅ தமராத் என்று வருகிறது. அதாவது ஒவ்வொரு நாள் காலையிலும் யார் ஏழு அஜ்வா வகை பேரிச்சம்பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு அன்று இரவாகும் வரைக்கும், காலையில சாப்பிட்டால் இரவாகிற வரைக்கும் விஷம் பொய்சன் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாது, அதே போல சூனியமும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத்திலே மதீனாவிலே உள்ள பேரிச்சம்பழம் என்று வருகிறது. ஒருவர் காலையிலும் மாலையிலும் அந்த அதாவது மன் அகல சபா தமராத்தின் மிம்மா பைன லாபிதைஹா ஹீன யுஸ்பிஹு லம் யதுர்ரஹு சும்முன் ஹத்தா யும்சிய, காலையிலே ஏழு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டால் மதீனாவிலே உள்ள பேரிச்சம்பழங்கள் மாலையாகும் வரைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று, சூனியமோ அல்லது விஷமோ பாதிப்பு ஏற்படுத்தாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த முறை மிக முக்கியமான ஒரு முறையாகும். அதாவது சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று கருதப்படக்கூடியவருக்கு அஜ்வா பேரிச்சம்பழங்களை ஒவ்வொரு நாள் காலையிலும் ஏழு ஏழு கொடுத்து வருவது. அப்படி கொடுத்து வரும்போது அல்லாஹுடைய உதவியால் அவருக்கு குணம் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நான்காவதாக சிஹர் செய்யப்பட்ட ஒருவருக்கு நாம் செய்கிற சிகிச்சை அர்-ருகா அஷ்-ஷரஇய்யா என்று சொல்லக்கூடிய ருக்கியாக்களை செய்வது. இந்த ருக்கியாக்களை பொறுத்தவரையில் இதிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ருக்கியாவுக்கான ஒரு அளவுகோலை சொன்னார்கள். என்னென்றால் ருக்கியாவிலே ஷிர்க் இருக்கக்கூடாது. ஜாஹிலிய காலத்திலும் ருக்கியா செய்கிற முறை இருந்திருக்கிறது. அப்ப சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஜாஹிலிய காலத்திலே பயன்படுத்தி வந்த ருக்கியாவை இப்போது பயன்படுத்தலாமா என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அரிது அலைய ருகாக்கும், நீங்கள் ஜாஹிலிய காலத்தில் பயன்படுத்திய ருக்கியாக்களை என்னிடம் காண்பியுங்கள், அதிலே ஷிர்க் இல்லை என்றால் பிரச்சனை இல்லை என்று சொன்னார்கள். இதுதான் பேசிக். எனவே ருக்கியா செய்யும் போது நாம் இதைத்தான் ஓத வேண்டும் என்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் ஹதீஸ்களிலே வரக்கூடிய Qur'an வசனங்கள், துஆக்களை ஓதுவது மிகவும் சிறந்ததாகும். இது அல்லாமல் அனுபவ ரீதியாகவும் சிலவற்றை நாம் ஓதி வருகிற போது பயன்படுத்தலாம். உதாரணமாக சிலர் ருக்கியா செய்யும் போது சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி இரண்டாவது வசனத்தை ஓதுவார்கள். அது ஹதீஸ்கள்ல இதை ஓதுங்கள் என்று எங்கும் வரவில்லை. வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் என்று வரக்கூடிய அந்த வசனத்தை ஓதுவார்கள். இதனென்றால் இது அனுபவ ரீதியாக அவர்கள் கண்டது. சில வசனங்கள் அவர்களுக்கு மிக பரிச்சயமாக, அதாவது ஓதிக்கொண்டு போகும்போது அதன் மூலம் சிஹர் செய்யப்பட்டவர் குணமடையக்கூடிய நிலை இருக்கும். எனவே ருக்கியாக்களை செய்வது, ருக்கியா செய்யும் போது அன்புள்ள சகோதர சகோதரிகள் சில நிபந்தனைகள் முக்கியமாக இருக்கின்றன. முதலாவதாக அந்த ருக்கியாவிலே ஷிர்க் இருக்கக்கூடாது, நம்ம ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல. இரண்டாவதாக அந்த ருக்கியா அதுவாக குணத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும் என்று நம்பவும் கூடாது. மாறாக அது அல்லாஹுடைய நாட்டப்படிதான் சுகத்தை ஏற்படுத்தும் என்கிற நம்பிக்கை வேண்டும். அதே போல உலமாக்கள் சொல்கிறார்கள், அது அரபு மொழியில் இருப்பது மிகவும் பொருத்தமானதாகும். ஏனென்றால் ஏனைய மொழிகள் உள்ள வாசகங்களில் சில நேரங்களில் ஷிர்க்குகள் இருந்தால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். என அரபியிலே அது இருக்க வேண்டும் என்று. இந்த மூன்று ஆஹ் நிபந்தனைகளையும் பேணியதாக ருக்கியா செய்ய வேண்டும். ருக்கியா செய்கிறவர், ஏற்கனவே நாம் ஜின்னுடைய விஷயத்திலும் சொல்லியிருக்கிறோம், ருக்கியா செய்கிறவர் சுத்தமாக இருந்து கொள்ள வேண்டும், பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல பேணுதலான ஒருவராகவும் அவர் இருந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு ருக்கியா செய்கிற போது மஹரமான உறவுகளோடு அவரை வைத்து கொண்டு ருக்கியா செய்ய வேண்டும். தனியான இடங்களில் தனிமையில இருந்து கொண்டு பெண்களை வைத்து ருக்கியா செய்கிற நிலைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பன போன்ற விஷயங்களை நாம் ஏற்கனவே ஜின்னுடைய பாடத்திலே குறிப்பிட்டிருக்கிறோம். எனவே அவ்வாறான நிபந்தனைகளை பேணி அதே நேரத்தில் ருக்கியா செய்கிறவர் மிக உறுதியாக நம்ப வேண்டும், அல்லாஹுடைய உதவியை கொண்டுதான் சுகம் கிடைக்கும் என்பதிலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். அவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவராக முயற்சி செய்ய வேண்டும். ஒது செய்து இருப்பது சிறந்தது. இப்போ காலையிலே ருக்கியா செய்கிறார் என்றால் காலையில் ஓத வேண்டிய ஔராதுகளை ஓதிக்கொண்ட நிலையில் அவர் ருக்கியா செய்வது சிறந்தது. அதே போல மாலையிலே செய்வதாக இருந்தால் மாலையில் ஓதிக்கொண்ட மாலையில் உள்ள ஔராதுகளை ஓதிக்கொண்ட நிலையில் செய்வது சிறந்ததாகும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இவ்வாறு ருக்கியா செய்கிறவர் அந்த குறிப்பிட்ட சூனியம் செய்யப்பட்டவரோ அல்லது வேறு பாதிப்புகளுக்குள்ளானவர்களையோ வைத்து கொண்டு ஓதுகிற நேரத்தில் சத்தமிட்டு ஓத வேண்டும். மெதுவாக அல்லாமல் அந்த சத்தத்தை உயர்த்தி ஓத வேண்டும். ஓதிவிட்டு ஊதுகிற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபஸ என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். நஃபஸ என்று சொன்னால் துப்புணியோடு உமிழ்நீரோடு சேர்த்து ஊதுவதைத்தான் அது குறிக்கும். எனவே உமிழ்நீரோடு சேர்த்து ஊத வேண்டும். அப்படி இல்லாமல் என்று ஊதுவது பொருத்தமானது அல்ல. அது நஃபஹ என்று சொல்லப்படும், சும்மா ஊதுறதை காற்றை ஊதுவதற்கு. இது நஃபஸ என்று சொல்லும் போது உமிழ்நீரையும் சேர்த்த நிலையில் ஊத வேண்டும். இவ்வாறு ஊதினால் அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நபர் குணமடைவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வார். இந்த நான்கு முறைகளையும் ஒன்றாக பயன்படுத்தவும் முடியும். அதாவது சிஹர் செய்யப்பட்ட இடத்தை தேடி கண்டுபிடிப்பது, இரண்டாவதாக ஹிஜாமா செய்வது, மூன்றாவதாக அஜ்வா பேரிச்சம்பழம் சாப்பிடுவது, நான்காவதாக ருக்கியா செய்வது. இந்த நான்கையும் ஒன்றாக செய்யவும் முடியும், ஒவ்வொன்றையும் தனித்தனியாக செய்யவும் முடியும், அல்லது ஒன்றை மட்டுமே செய்யவும் முடியும். அல்லாஹுடைய உதவியால் இவ்வாறான வழிமுறைகளை பின்பற்றுகிற போது நிச்சயமாக நமக்கு சுகம் கிடைப்பதற்கு பெரும்பாலான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இன்றைய காலம், நாம் வாழக்கூடிய இன்றைய காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. இதிலே குறிப்பாக நிறைய பேர் தங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கும், சிஹிர் செய்யப்பட்டிருக்கும் என்று ஐயப்படுவார்கள். ஆனால் எந்த ஒரு வருத்தம் வந்தாலும் நோய் வந்தாலும் முதலிலே மருத்துவர்களை நாட வேண்டும். அதோடு ருக்கியாவும் செய்து கொள்ளலாம். ஆனால் எடுத்த எடுப்பில் எனக்கு ஜின் பிடித்திருக்கிறது, அல்லது எனக்கு சிஹிர் செய்யப்பட்டிருக்கிறது, அல்லது அவருக்கு ஜின் பிடித்திருக்கிறது, சிஹிர் செய்யப்பட்டிருக்கிறது என்ற முடிவுக்கு எடுத்த எடுப்பிலே நாம் வரக்கூடாது. மாறாக ஆஹ் மருத்துவத்தை செய்கிற அதே நேரத்தில் பொதுவாக காய்ச்சலுக்கும் கூட ருக்கியா செய்யலாம், தேள் கொட்டினாலும் ருக்கியா செய்யலாம். இதுக்கெல்லாம் ஹதீஸ்களிலே ஆதாரம் இருக்கிறது. எனவே இப்படி ருக்கியாவையும் செய்து கொண்டு மருத்துவ உதவிகளை நாம் நாட வேண்டும். மருத்துவத்தில் பல இன்றைக்கு டெஸ்டிங்கள் இருக்கிற பிளட்டை டெஸ்ட் பண்ணுவார்கள், எம்ஆர்ஐ என்பார்கள், சிடி ஸ்கேன் என்பார்கள், எக்ஸ்ரே என்பார்கள். இப்படி எல்லா பரிசோதனைகளிலும் எந்த ஒரு தடயங்களும் தென்படாமல், எந்த ஒரு அடையாளங்களும் கிடைக்காமல் வெறுமனே ஒருவர் தொடர்ச்சியாக ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால்தான் அவர் சிகிர் செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது ஜின்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற முடிவுக்கு நாம் வர வேண்டும். எனவே இந்த நிலையில் நாம் ஷிர்கு செய்கிற மருத்துவர்களிடமோ அல்லது ஏமாற்று பேர்வழிகளிடமோ அல்லது மக்களை ஏமாற்றுகிற பணம் முதலைகளிடமோ நாம் போய் மாட்டிக்கொள்ளாமல் மார்க்கப்பட்டுள்ள சாலிஹான அல்லாஹுக்கு பயந்து நடக்கக்கூடிய மக்களிடம், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அவர்களிடம் போய் சிகிச்சையை பெற வேண்டும். அதே நேரத்தில் நாமும் நம்முடைய வீட்டிலே உள்ளவர்களுக்கு இவ்வாறான பாதிப்புகள் வரும்போது இந்த சிகிச்சைகளை செய்யலாம். இது ஒரு அனுபவம் தான். இது இது ஒரு எம்பிபிஎஸ் மாதிரி ஒரு கோர்ஸ் கிடையாது, அல்லது வேற ஒரு ஸ்பெஷலிஸ்டாக வரக்கூடிய ஒரு கோர்ஸும் கிடையாது. இது வந்து அனுபவ ரீதியாக நாம் இரண்டு மூன்று கேஸ்களை ஹேண்டில் பண்ணும்போது அல்லாஹுடைய உதவியால் நாம் அனுபவப்பட்டு விடலாம். எனவே எல்லாவற்றுக்கும் நாம் அங்கு போக வேண்டும் இங்கு போக வேண்டும் என்று அலைய தேவையில்லை. இன்றைக்கு நிறைய சகோதர சகோதரிகள் இந்தியாவிலிருந்து தொடர்பு கொள்வார்கள், ஷேக் யாரிடம் போய் நாங்கள் ருக்கியா செய்வது என்று இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற நம்மிடம் கேட்கிறார்கள். அங்கே குறிப்பிட்டு சொல்வதற்கு மக்களை தேட வேண்டியிருக்கிறது. சிலரை நாம் அடையாளப்படுத்துவோம், அங்கே போனால் அவர்கள் சொல்லுவார்கள் எனக்கு அதில் அனுபவம் இல்லை, எனக்கு ருக்கியா செய்ய தெரியாது என்று அவர்கள் திருப்பி விடுகிறார்கள். கண்டிப்பாக மௌலவிகள், தாயிகள், மௌலவியாக்கள், மௌ ஆலிமாக்கள் இதை செய்து பழக வேண்டும். செய்து பழகினால் அல்லாஹுடைய உதவியால் ஷிர்கிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும். அதே போன்று ஏமாற்று பேர்வர்களிடம் போய் பணங்களையும் கற்புகளையும் இழக்கிற மக்களை நாம் பாதுகாக்க முடியும். எனவே இதிலே கொஞ்சம் ஆர்வம் எடுத்து எல்லோரும் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுபடுத்தி கொண்டு, அல்லாஹு தஆலா நம்மை இவ்வாறான கெடுதிகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இந்த ஜின், சிஹர் போன்றவற்றிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறான கெடுதிகளிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து ஈமானோடும் தக்வாவோடும் சரியான அகீதாவோடும் வாழ்ந்து மரணிக்க எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.